பச்சி வாசம் வருது, உடைச்சிடுவோம்.
பருப்பு எல்லாம் நல்லா இருக்கும்.
சோயா மீட் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன். இது நாங்கள் விட்டால் நிறைய விட்டுருவோம்.
வெஜ் சாப்பாடு கறி 350 ரூபா. அது பிடிச்சது.
ஏழைகளின் சைவம் சி இறைச்சி குடல் கறி ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
குடல் கறி 400.
வித்தியாசமான அம்மியா கிடை கேஜியா.
Yarl manaiக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வாரம்.
வந்து புட்டு, இடியப்பம், தோசை, ரொட்டி, இட்லி அந்த மாதிரி.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நான் உங்களோட கேஜி, இது SK Tamil world.
இது SK
இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீண்ட நாட்களின் பின் நாங்கள் ஒரு சாப்பாட்டு கடைக்கு வந்திருக்கிறோம்.
சாப்பாடு ஃபுட் ரிவ்யூ பண்ணுறதுக்கு. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் வந்தோம்.
ஃபுட் ரிவ்யூ செய்ய.
யாழ்ப்பாணத்தில் ஒரு அலுவலாக வந்தாங்க. அப்போ மதிய நேரம் பசிக்குது. இப்போ சாப்பிட போகணுன்னு வந்தனாங்க. சாப்பிட போகணுன்னு பார்த்தா Yarl manaiன்னு சொல்லி இப்போ புதுசாக திறந்த ஒரு கடை. அது எல்லாரையும் பார்த்தாலும் வேறு லெவலில் ரிவ்யூ கொடுத்துருக்கு. நான் வேணா நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லி அப்போ அங்கே போய் சாப்பிட்டு நாங்கள் எங்கட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் உங்களுக்கு தெரியும் தானே நாங்கள் எப்படி ரிவ்யூ கொடுப்போம்னு சொல்லி. ஸோ அதே மாதிரி என்ன பார்த்து உண்மை போய் சாப்பாடு நல்லாமோ சரியில்லையோன்னு சொல்லி ஒரு ரிவ்யூவை போடுவோம்.
எல்லாரும் சாப்பிட்ட பாரம்பரிய உணவுன்னு சொல்லி சாப்பிட்டவ அந்த வீடியோ பார்க்க எங்களுக்கும் ஒரு ஆசையாக இருந்தது, சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ, உண்மையாகவே நல்லா இருந்தது, பார்க்க நல்லா இருந்தது. இப்போ கடையை வந்து பார்க்கவும் நல்லா இருக்குது. கடை குளிர்ச்சியாக இருக்குது. ஒரு வித்தியாசமாக செய்திருக்கணும். ஒரு பெரிய நிலப்பரப்பில் செய்திருக்கோம். அதாவது டவுனுக்கே இவ்வளோ ஒரு விசேஷமாக செய்திருக்கணும். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குதுண்டு
வந்து கேஜியா மச்சம் சாப்பிட மாட்டான். வயிற்ற பிரட்டுக்கு கேஜியோட சுச்சுவேஷன் வேறு. அதால் நான் இன்றைக்கு ஒரு பிடி ஒன்று பிடிக்க போகிறேன். கேஜியா எனக்கு கேஜியா நீங்கள் சைவமோ?
ட்ரை பண்ணி பார்ப்போம். பார்ப்போம் அதை என்னன்னு தெரியல
கேஜியா இங்கே வந்தது மனசு மாறுது. எனக்கு வரையக்க கேஜியா சொன்னவா நான் சைவம் தான் சாப்பிட போகிறேன்.
எனக்கு. ஓகேண்டா சாப்பிடுவேன்.
இப்போ மனசு மாறுறா, பார்ப்போம் என்ன கட்டம்னு சொல்லி. ஓகே, இல்லை இல்லை
வாங்கோ, யாராவது புதுசா வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் கடைசியாக தான் இதை சொல்கிறோம். இப்போ 2-3 வீடியோவில் முன்னுக்கே சொல்கிறோம். சொன்னால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என்ன ஒன்றுமே வரையில, அதால் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுவாங்க. நாங்கள் என்ன சாப்பாடு என்ன சாப்பிட போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி எங்கட போய் நிறைய ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. இது எங்கட ரிவ்யூ வாங்க. சந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனப்பந்தி சந்தி நாவலர் வீதிக்கு பக்கத்தில் இருக்குது.
ஆனப்பந்தி ஜங்ஷன்
இங்கே தான் நிற்கிறோம்.
Yarl manaiக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வாரம் போங்கோ.
நல்லா இருக்கு என்ன செட்டப்.
வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் அந்த வெயில் டைம் கணக்காக வந்திருக்கோம்னு சொன்னால் இதில் வெயிலில் வெளியில இருந்து சாப்பிட்ற மாதிரி மர குத்திக்கெல்லாம் நல்லா பெயிண்ட் அடித்து வச்சுக்கணும்.
வெளியிலையும் இருந்து சாப்பிடலாம்.
எங்கள்கிட்ட
அதுல பாருங்க, சண்டே ஸ்பெஷல் ஒடியல் கூழா 600 ரூபாவா.
600 ரூபா ஒடியல் கூழ் போட்டுருக்கு. ஒடியல் கூழ் கொஞ்சம் விலை கூட தான் 600 ரூபா. ஆனால் இவ்வளோ தரணும் தெரியும். அளவு கூடவா இருந்தால் பிரச்சனை இல்லை.
அதுல ஒரு படகு மாதிரி
பெரிய போட் ஒன்று இல்லை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கணும் பாருங்க.
அந்த மாதிரி இருக்கு இந்த போட். இதில் ஏதோ இது என்ன வச்சிருக்கணும் என்னத்துக்குன்னு தெரியல.
டிவி ஸ்க்ரீன் டிஷ் இருக்குது.
இதில் ஸ்க்ரீன் படம் போடுற போல.
லைட் இரவுல இரவுல வந்தாலும் நல்லா இருக்கும்.
ஐபிஎல் போனது என்ன இதனால பின்னர் டைமில் வேறு இருக்கும்.
லைட்
உண்மையாக பார்க்க செம்மையாக இருக்குது. உள்ளுக்கு போய் பார்ப்போம் நாங்கள் எப்படி என்று சொல்லி. இப்போ என்ன கூடுதலாக எங்களோட கலாச்சாரங்கள் அந்த பழைய கால முறைகளை கொண்டறியணும் எல்லா இடங்களையும். இந்த மட்டைகள், பானைகள் பாருங்க. அதே மாதிரி அம்மி குழவி
மேல சாக்கு அவ்வளோ குளிர்மையா இருக்கும்.
குளிர்மையாக இருக்கு. இது நல்ல செட்டப். வெளியில் வெக்கையாக இருக்குது, உள்ளுக்கு வர குளிர்மையாக இருக்குது. ஆனால் ஏசி இல்லை, அந்த மாதிரி இருக்கு.
அம்மி இங்க அம்மி
செம செட்டப். சாக்கெல்லாம் போட்டு வேற லெவலில்
பரிமாறுறாங்க. உடுப்பை பார்த்தனுங்களே, எங்கட நாட்டு கலாச்சாரம் பட்டி
அது சிங்கள கலாச்சாரம் இருக்குது. அது என்னன்னு தெரியல, அது வேண்டிய பிரச்சனை. இது என்ன வித்தியாசமான அம்மியா கிடைக்கதியா?
அதுதான் தெரியல.
இங்கே பார்த்தீங்களா?
இல்ல
எனக்கு தெரியாது இது யாராவது. இதை நான் நினைக்கிறேன் அந்த மஞ்சள் அதில் தேய்க்கிறது போல இருக்கு.
இது குழாவி, அந்த இது உளுந்து ஆட்டு
அது குழாவி. பாப்போம் உள்ள போய் என்ன சாப்பாடு எல்லா இடத்தையும் அஞ்சு உரல் எல்லாம் வச்சுருங்க. பழைய
கல்லுரல் கல்லுரல் கல்
இந்த பழைய இதுகள் அப்படி. ஆனால் ஏசி இல்லை, ஆனால் ஏசி மாதிரி குளிருது. ஏன்னா வீடுகளுக்கு இப்படி ஒரு செட்டப் செய்யலாம் போல இருக்கு.
குளிர்மையா இருக்கு.
என்ன
சக்தி சாக்காவல குளிர்மைனா
குளிர்மையாக கொடுக்குது. என்ன ஒருத்தர் என் காணையில் வீடியோ எடுக்கிறோன்ற ஒழிச்சிட்டினோம்.
நாங்க போய் சாப்பாடு என்ன மாதிரி என்று பார்ப்போம்.
இப்போ ஓகே, நாங்கள் இங்கே சாப்பாடு மத்தியான சாப்பாடு ரெடி. அப்போ மத்தியான சாப்பாடு ரெடி. நாங்கள் பார்ப்போம் என்ன
ஒவ்வொன்றா பார்ப்போம். என்ன இஞ்சி பாருங்க, குடல் கறி 400 ரூபா சுடுகுதா.
குடல் கறி ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். நல்ல வாசம் வருது. குடல் கறி 400 ரூபா.
இது முட்டை கறி இங்க பாருங்க.
முட்டைக்கறி 100 ரூபா, விலை குறைவு. ஆனால் குடல் கறி கொஞ்சம் விலை கூட வந்து நினைக்கிறேன், நான் தெரியல.
ஓ
முட்டைக்கறி இந்த மீன் கறியெல்லாம் சரியான விலை குறைவு.
விலை குறைவு 150. நல்ல வாசமா இருக்குது.
150 ரூபா நல்ல விலை குறைவு.
வடிவா மூடணும் ஆறி.
திறக்கேக்கே நல்ல வாசம் வருது. நண்டு கறி,
நண்டு கறி இங்க 550 ரூபா.
நண்டு கறி நண்டு கறி நண்டு கறி வாசம். கணவாய் இங்கே கணவாய் அந்த அது ஒவ்வொரு கறியும் அந்த அதுக்கேற்ற வாசங்கள் வந்துட்டு இருக்கு.
கணவாய் இஞ்ச
வேறு வேறு வாசம். என்ன
இறால் கறி 550 ரூபா.
550 இறால் கறி.
எனக்கு ஏதோ நான் வைக்கிற கறி மாதிரி இருக்கு.
கெதியா வைக்கிற போய் சொல்றா.
இது ஆட்டுக்கறி.
நல்ல ஆட்டுக்கறி 750 ரூபா, பரவாயில்ல.
இந்த சக்தி ஒரு வேட்டை தானே.
இன்றைக்கு ஒரு பிடி, இன்றைக்கு ஒரு பிடி இருக்கு. மாட்டுக்கறி எங்களுக்கு வேண்டாம்.
மாடு எங்களுக்கு அது தேவை இல்லை.
கோழிக்கறி 300 ரூபா.
கோழிக்கறி
அப்படி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா
இங்கால ஃபுல்லாக மரக்கறி சாப்பாடு. இங்கே நாங்கள் வேண்டினோம் வந்து சந்தை.
ஓ இந்த பெட்டி நாங்கள் வேணாங்க.
மிளகா பொரியல், அப்பளம், இங்கே ஒவ்வொரு கறி.
இது கேஜியா இன்றைக்கு சாப்பிட போகிறோம். அங்கால கேஜியா வர மாட்டா.
நாங்கள் இது போடேக்கில் காட்டுவோம்.
இதில் ஒரு இதுக்கும் இல்லை, பேர் எழுதி வைக்கல சைவ கறின்றபடியா. இது இவ்வளோ ஐட்டங்கள் இருக்குது, மரக்கறி ஐட்டங்கள்.
கேஜியா கதைக்கிற அண்ணன் சரியாக வைக்கப்படுறார், அதால் அண்ணன் எடுக்கல. அவர் மற்றவர் வாரார் போஸ், அவரோட கதைப்போம். சொல்லுங்க என்ன?
இது என்னண்டா புஃபே மாதிரி தானே, செல்ஃப் சர்வ்.
ஆ ஆ
அதில் வெஜ் சாப்பாடு கறி 350 ரூபா அதில் இருக்கிறது ஃபுல்லாக.
ஆ ஆ
அதுக்கு நாங்கள் மச்சம் சேர்த்து சாப்பிட போகிறோம்டா ஒவ்வொரு கறிக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் அதில் போட்டிருந்த வேலை.
ப்ரைஸ். ஆ அதேமா.
அப்படி நாங்கள் அது இதுலேயே இப்போ ஆட்டிறைச்சி கறி ஆட் பண்ண போகிறோம்டா அதுக்கு பில் போட்டுட்டு போய் ஆட் பண்ணோம் சாப்பிடுவோம்.
ஆ ஓகே ஓகே. பாருங்க வேலை செய்கிறாங்களே பாருங்க. ஆமாம், இதே இப்படி ஒரு சரம் இந்த ஐட்டங்கள் கொடுத்ததுன்னா.
பாரம்பரியமாக இருக்கும்.
ஓகே. கேஜியா என்ன சாப்பிட போகிறீங்க? பிளான் பண்ணிட்டீங்களா?
பாப்போம் என்ன இருக்கு.
ஆ ஆ ஆ ஓகே.
நான் வெஜ் தான் போட போகிறேன். சக்தி நான் வெஜ் சாப்பிட்றாரு. சரியா? இங்கே பாருங்க வடிவான மண் கூட்டம்.
எத்தனை மணி ஸ்டார்ட் பண்ணுறது? 11:30க்கு. ஆ 11:30க்கு. காலம சாப்பாடுலாம் இருக்கா இங்கே? காலம சாப்பாடு இல்லை, இரவு இருக்கு.
மதியமும் நைட்டும்
இரவு என்னென்ன சாப்பாடு போடுறீங்க? புட்டு, இடியப்பம், இந்த கொத்து அல்லது அதுகள் ஒன்று ஃப்ரைட் ரைஸ் கொத்து இல்லை. ஆ எங்களோட பாரம்பரிய உணவு எல்லாம்.
ட்ரெடிஷ்னல் சாப்பாடு. சரி.
நல்ல இது என்ன இலை மண்சட்டி, மண்சட்டியில் இலை.
மண் கோப்பம் இல்லை.
ஆ
பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சோறும் இருக்குது, குத்தரிசியும் இருக்குது.
ம்
எங்களோட வீட்டை எந்த நாளும் குத்தரிசி சாப்பிட்டு சாப்பிட அழுத்துட்டுது.
ஆ குத்தரிசி.
அதெல்லாம் நானே வெள்ளைச்சோறு.
ஆனால் எனக்கு முந்தி குத்தரிசி பிடிக்காது, இப்போ பிடிக்கும். ஆனால் இங்கேயும் வெள்ளை சோறு தான் சாப்பிடுவேன் நான். ரச்சி கறிக்கு வெள்ளை சோறு தான் காம்பினேஷன் வந்து கடவுளே எழுதி வச்சிருக்கிறார். அதால் நாங்கள் மாற்றக்கூடாது அதை.
ஆனால் அந்த வாழை இலையால் கணக்க போட முடியாது.
ஆ ஓகே.
ஓகே.
அடுத்ததாக கேஜியா வேறு என்ன எடுக்க போகிறீங்க?
மற்றது வந்து உருளைக்கிழங்கும் சோயா மீட்டும் நல்ல காம்பினேஷன்.
இது என்ன கறி? சோயா மீட்டு. இது ஏழைகளின் சைவம் இறைச்சி.
சக்திக்கு பிடிச்சது. நல்ல வாசம் சக்தி.
நல்ல வாசம், வாசம் வருது. அதுதான் ஒவ்வொரு கறியும் ஒவ்வொரு வாசம் வருது.
சரி, அடுத்தது பருப்பு.
பருப்பு
கிட்ட காட்டுங்க.
பருப்பு
பருப்பும் எங்களுக்கு பிடிச்ச கன்சிஸ்டன்சி.
நல்லா இருக்குது.
இது சுரக்காயோ புடலங்காயோ ஏதோ ஒரு காய், அது நல்லது தானே எனக்கு.
அடுத்ததாக புடலங்காய சுரக்காய், என்ன தெரியல, இது ஒரு காய். ம்
ஓகே. இது
வர என்ன வர?
பொன்னங்காணியோ.
கீரை வர, அதுக்கும் நல்லது, இரும்பு சத்து.
இது ரசம்.
ரசமா? ரசம் ஒரு இதில் விட்டு ஒரு இதில் எனக்கு ஒரு அந்த மண் இது இருக்குதானே பானை மாதிரி அந்த நாங்கள் அங்கே குடித்தோம், அதில் ரசம் வச்சு தந்தால் நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
ஓ நல்லா இருக்குமே
இது என்னோட அபிப்பிராயம்.
அபிப்பிராயம்.
கடையில் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம்.
ஓகே, எங்களுக்கு பிடிச்ச அப்பளம் இருக்குதா?
மெயின் அப்பளம் கலர் கலராக வேணுமென்று பொரிச்சு வச்சிருக்கணும்.
கலர் அப்பளம்.
ஆனால் இது என்ன ரசம், நல்ல வாசம். அது ஒரு கப்பில் வச்சு குடிக்கணும், நல்லா இருக்கு.
இதில் மிளகாய்.
மிளகா.
சரியா?
ஓகே, கேஜியா வெஜ் தானே.
இந்த எடுப்பீங்களோ?
சரின்னு சக்தி போடுங்க.
ஓகே, அதை நான் போடுறேன். வட்டம் வட்டமாக வெட்டி வச்சிருக்கணும் பாருங்க, அதுக்கு தான் காசு கொடுக்கணும்.
ம். இந்த இந்த நடு இது மெல்லிசா இருக்கிற மாதிரி எடுங்க, அப்பதான் போட முடியும் சாப்பாடு.
அப்படியே அது நான் தேடி எடுக்க கஷ்டம். இதுதான் கணக்காக கிடச்சிருக்கு.
ஓகே.
கேஜியா உங்களை அந்த முதல் தட்டு போட்டு பழகிட்டது போல.
ஓ,
நான் மெல்லி சார்
சக்தியும் ஒயிட் ரைஸ் தானே?
சோறு குறைய எடுத்து.
நான் கணக்கு சோறு எடுத்துட்டேன். சக்தி சாப்பிடுவார்.
ஓகே, இதில் எனக்கு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் விடுவோம் எல்லாத்துலேயும்.
சோயா மில்க் என்ன இவ்வளோ கொஞ்சம் போடுறீங்க?
ஏனென்றால் நாங்கள்
மெயின் டிஷ் அவர் வேறு ஏதோ பிளான் பண்ணிட்டாரா? என்ன நீங்க மட்டும் ஃபாஸ்டா போடுறீங்க சக்தி?
நீங்கள் மெல்ல மெல்ல போட்டீங்க, நான் பாசா போடுறேன்.
ஓ, நீங்க இப்படித்தான் ரசம் எடுக்க இல்லையா?
சரி, அப்பளம் உண்டு அங்கே போங்க. ரசம் வேண்டாம், ரசம் பிறகு எடுப்போம். ரசம் எனக்கு ஆட்டுக்கறி
ஓகே, இதுல சக்தி செலக்ட் பண்ண போறது ஓகே, அதுதான் அவருக்கு பிடிக்கும்.
பாருங்க, ஆட்டுக்கறி இது நாங்கள் விட்டால் நிறைய விட்டுருவோம், அதால அல்ல விட்றா. அது டிஷ் கணக்கா? ஆ
ஓ ஓகே.
ஓகே ஓகே. அடுத்ததாக தான் நாங்கள் ரசம் விடுவோம்.
ஆ,
ரசத்துக்கு கப் இருக்கா இல்லை என்ன? இது எப்படி
பிளேட்டில் தான்
ரசத்தை இப்படி தெளிக்கவும்
சக்திக்கு இப்பயே ஊறுது போலையா?
உண்மையாக தான்.
அப்பளம் வேணுமா நாம?
இல்லை வேண்டாம், இப்போ வாங்க நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓகே, சாப்பிடுவோம்.
இப்படி வச்சுட்டு பச்சி வாசம் வருது.
இது சக்தி இல்லை, இது எந்த சைவ சாப்பாடு.
இப்போ அதெல்லாம் கை கழுவினாங்க. கை கழுவிட்டு வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மை போய் சொல்கிறேன்.
நீங்கள் முதல் ரச்சக்கறியோட மட்டும் சாப்பிட்டு
உண்மை போய் சொல்ல போகிறேன். சாப்பிட்டு பார்த்தேன்.
நானும் தான்.
மற்றது என்ன பிரச்சனைன்னா, முதல் பிள்ளை சொல்கிறேன் 750 ரூபாய்க்கு சரியான குறைவு, இறைச்சிக்கு கறி குறைவு.
என்னென்ன கறி குறைவா? சைவத்துக்கு ஒரு தயிரும் இருந்திருந்தா அல்டிமேட்டாக இருந்திருக்கும்.
ஆடு வேப்பம் வேப்பம் என்ன வேப்பம் இது என்ன என்ன பேர் என்ன ஆடு வேப்பங்குளம் சரியாக சாப்பிட்ருக்கு.
புளையோ எங்க அக்குதோ சக்தின்ற கண்டுபிடிப்புகள் இருக்கே.
நல்லா இருக்கு. ஆனால் அவ்வளோ நல்லா இல்லை.
நான் செய்கிற மாதிரி இல்லையோ?
ஆட்டிறைச்சி வாசம் நல்ல வாசம், நல்லா இல்லை. அதை நான் சொல்லுவேன், உண்மையாக சொல்லுவேன். நான் சாப்பிட்றேன்.
எனக்கு ஓகே.
சைவம் பருப்பு
சோயா மீன் கறி, பருப்பு எல்லாம் நல்லா இருக்கு.
சோயா மீட் எடுத்து சாப்பிடுவாங்க.
இந்த இலையெல்லாம் நல்லது தானே,
ம். சோயா மீட்டு சைவ கறி வேறு லெவலில் இருக்குது.
நல்லா இருக்கேண்ணா.
அந்த மாதிரி இருக்குது சைவ கறி. ஆ நல்லா இருக்கு, நிறைய பேர்.
ம். ஆனால் அப்பளம் தான் இப்படியே வைக்கலாம்.
ஓப்பன் பண்ணி வச்சாண்ணா
ஆ.
கண்ணீர் வந்து அழகி போகணும்.
இரவுக்கு புட்டு, இடியப்பம், தோசை, அதோட இந்த கறி எல்லாம் இருக்கும் இரவுக்கும்.
வேறு ம்.
டின்னர் ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும்.
நான் ஆட்டுக்கறி வேறு லெவலில் எதிர்பார்ப்பில் வந்தேன். வேறு லெவலில் எதிர்பார்ப்பில் எடுத்தேனா எனக்கு பிடிக்கல ஆட்டுக்கறி. அவன் இன்றைக்கு என்ன பிழைச்சிட்டோ என்ன தெரியல.
தாங்க நான் ஆட்டு வச்சியா பாப்போம் கொஞ்சமா.
பேதியாக வேண்டாம்.
ம்.
ம். பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆனால் நான் வேறு கறி எடுத்துருக்கலாம்.
என்ன உங்களுக்கு அந்த
பாப்பா நான் இதை சாப்பிட்டுட்டு அடுத்ததாக கனவா கறி எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஓகே.
மற்ற கறியெல்லாம் உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது.
சைவ கறி வேற லெவல், எல்லாமே நல்லா இருக்கும்.
ம். அது ஆட்டில் பிரச்சனையா கறியில் பிரச்சனையா தெரியலை. ம்.
தண்ணி.
தண்ணியும் மண் இதெல்லாம் இருக்குது.
சியர்ஸ்.
உடைச்சிடும். அப்போ சைவக்கறி என்ன சொன்னீங்க?
வேற லெவல், எல்லாமே நல்லா இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு சைவக்கறி எல்லாமே? சைவக்கறி உண்மையாகவே எல்லாமே நல்லா இருக்கு. வர
சோயா மீட்டை அதில் கொண்டு வந்தது தான் மெயின். செம்ம
சோயா நல்லா இருக்கும் உண்மையா.
ரசமும் உரைப்பா இருக்கும்.
ம். ரசம் என்ன அதான் சொன்னேன் நான். புரிம்பா ஒரு கப்பில் விட்டு தந்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்.
சக்தி வீட்டில் ரசம் வச்சா அப்படித்தான் சாப்பிட்றவர்.
ம்.
அதெல்லாம் போகிற இடம் எல்லாம் பரவிட்டா எதிர்பார்க்குறேன்.
ம். இல்லை நான் ரசம் எப்படி வச்சேன், ஒரு கப்புக்கு எடுத்து ஊற்றி ஊற்றி சாப்பிடுவேன். கடைசியாக சாப்பிட்றேன் அப்படியே குடிச்சு விட்றேன். கூடுதலாக அப்படி தான் சாப்பிடணும்.
எனக்கு ரசம் சாப்பிட்றதே, ரசமே நம்ம அக்கறை சாப்பிட்டதில்ல. இவர் சாப்பிட்றத பார்த்துட்டு தான் ரசம் சோறோட விட்டு சாப்பிட பழகினான்.
நல்லா இருக்கு நம்ம ரசம்.
நல்லா இருக்கு.
பரவாயில்ல, ஆக்கள் இப்போ வந்து கொண்டு இருக்கணும்.
ம். மத்தியான டைம் தான் திறக்கணும், 11:30க்குனா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு லஞ்சும் டின்னரும் கொடுக்கணும்.
ம்.
எனக்கு நீண்ட நாள் அப்புறம் வெள்ளைச்சோறு சாப்பிட ஏதோ அமிர்தத்தை சாப்பிடணுமே. எங்களை மாமி இதை பார்த்து ஒன்று தான் வேண்டாம் நினைப்பா. இந்த என்னால சந்தோஷம் எனக்குன்ற
இல்லை இல்லை, எனக்கு நண்டு கறியும் விருப்பம். ஆனால் நண்டு கறி எடுத்து இதில் வச்சு உடைச்சு சாப்பிட்றது கொஞ்சம் டீசென்ட் இருக்காது.
சக்தி பொறுமையா
வீட்டேன்னு சொன்னால் கடும் சண்டை பிடிக்கலாம். இங்கே சண்டை பிடிக்கல, அது ஆகையால் நண்டு இல்லை. அடுத்ததாக கனவா பண்ணி பார்க்க போகிறேன்.
கனவை பார்க்க ஒரு வேற லெவல்ல இருந்தது.
அதான் பிரச்சனைனா கேஜியா 2 தரம் இந்த வேண்டி சாப்பிட்றான். கேஜியாவுக்கும் நல்லா இருக்கான்,
நீங்க
நல்லா இருக்கும் இல்லை.
அந்த டேஸ்ட் ஏதோ பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கு.
ஆனால் எனக்கு பிடிக்கல. சில அதான் சொன்னேன், ஒரு ஆளுக்கு இடியப்பம் பிடிக்கும், ஒரு ஆளுக்கு புட்டு பிடிக்கும். அதே மாதிரி
நான் சொன்னேன் எனக்கு பிடிச்சது. ஆனா இல்லாததுல நாங்க அப்படித்தானே.
என்ன
ஏன்னா பிடிச்சது உங்களுக்கு பிடிக்காது, வேற பிடிச்சதே நான் பிடிக்காது. ஆனா ஒரு விஷயம், அன்னைக்கு கச்சான் பிஸ்கெட் அது ரெண்டு பேருக்கும் பிடிக்கும்.
இதுக்கு என்ன விசேஷம்னு சொன்னால் ஃபேன் இல்லை, ஏசி இல்லை, ஆனால் குளிர் மட்டும் அந்த மாதிரி வருது, அந்த மாதிரி குளிருது.
உண்மையாதான் காத்து வந்து கொண்டு இருக்குது. இந்த கடையின் பேர் நல்லா இருக்கு, Yarl manai.
Yarl manai.
கணக்கு ஃபாரினர்ஸ் எல்லாம் மரீனா.
நிறைய பேர் வரீங்க.
ஆனா இப்ப இந்த வருஷம் தான் நான் ஒண்ணு நோட் பண்ணினான்.
ம் ம்
வளமையா வெளிநாட்டுக்கார ஃபாரினர்ஸ் எல்லாம் 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் தான் வருவினம், சம்மருக்கு தான் வாரவ.
ம் ம்
இந்த முறை தை மாதத்துல இருந்தே வந்தோன்னு தான் இருக்கினம் சக்தி. ஏன்னா எங்களோட ஊருக்கு எல்லாம் தொடர்ந்து இப்ப வந்தோன்னு தான் இருக்கினம்.
ம் எனக்கு உண்மையாக வயிறு ஃபுல்லாக போச்சு.
எனக்கு தான்
இந்த கனவா கறி சாப்பிட்றதுக்காக திருப்பி சாப்பிட போகிறேன்.
நீங்க கொஞ்சம் தானே போட்டு நீங்க
எழும்பி மறுபடியும் நாங்கள் தான் எழும்பி போய் போடுவோம். அது சாப்பிட்ட கையோட போய் போட.
சக்திக்கு வீட்டை இருந்த இடத்துலயே போட்டு வந்து கொடுப்பேனுமல்லோ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கனவா கறியும் ஒரு கொஞ்சம் சோறும் எடுத்துன்னு வந்திருக்கிறேன். கெதியா இதை நீங்கள் வெறும் சோறு மட்டும், வேறு கறி நான் எடுக்கவே இல்லை.
அதுக்கு என்ன மாதிரியான் ரேட் கொடுப்பேன்
ஒரே ரேட் தான்.
கறிக்கு மட்டும்?
நல்லா இருக்கும். அப்போ நல்லா இருக்காது.
ஏன்னா பிடிச்சிருக்கோம் உங்களுக்கு?
எனக்கு ஏன் பிடிக்கல? எனக்கு ஏதோ பிடிக்கல, உண்மையாக பிடிக்கல.
சக்திக்கு எந்த சாப்பாடு மட்டும்தான் பிடிக்கும். என்ன சக்தி?
சரி, ம்
நல்லா இருக்கா? நல்ல கணக்கு கருவேப்பிலை எல்லாம் போட்டுருக்கீங்க.
இப்போ பிடிச்சிருக்கு. ஆனால் ஆட்டிறைச்சியை விட நல்லா இருக்கு.
ம் மதியம் தான் ஆட்கள் வந்து ஃபேமிலியாக வந்தோன்னு சின்ன பிள்ளையில வச்சுக்கிற ஆட்கள் எல்லாம் வந்தோண்டே இருக்கணும். வேணா
ம் உண்மையாக சொன்னோம்னா மச்சத்தை விட சைவம் நல்லா இருக்கு.
உண்மைக்கதை அதுதான்
ஏன்னா மச்சத்தை விட சைவம் நல்லா பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. வேணுமா?
இல்லை நீங்கள் சாப்பிடணும்.
அப்பளம் எல்லாம் கட்டி வச்சாதான் அது டேஸ்டாக இருக்கும், காத்துப்படாம. இந்த பானைக்கு வைக்கிறதால
நான் என்ன சொல்ல வரேன்னா, இவியல் யூஸ் பண்ணுற தூள் சரியில்லை,
கலர் இல்லை.
தூள் சரியில்லை, தூளின் டேஸ்ட் சரியில்லை. நான் ஒரு ஷெஃபாக மாறிட்டேன். என்ன தூளை மாற்றிக்கொள்ளுங்க, நல்லா இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இடம் அந்த மாதிரி இடத்துக்காக தான் மரம்.
இடம் குளிர்மா சக்கியும் போகிற போக்க பார்த்தா சாப்பாடு கடை ஒன்று போட போறார் மாதிரி தானே நான் இருக்கும். ஆ
இல்லை தூள் தெரியுது.
சக்திக்கு அதுக்கான பொருத்தங்கள் எல்லாம் வந்துட்டு இப்படி செய்வோம்.
ம்
ஒரு மாதத்துக்கு எனக்கு சமைச்சு தாங்கோ, நான் உங்களுக்கு அந்த தகுதி இருக்குன்னு சொல்றேன்.
ம்
ஏன்னா இதுக்கு மிஞ்சி என்னால் சாப்பிட முடியாது.
இந்த வாழையில இதுக்க போட்டுட்டு கை கழுவணும். கை கழுவுறது நல்ல செட்டப் தானே.
நல்லா இருக்கு என்ன? அப்படியே தண்ணி போ
குளிர்மையாக இருக்குது, அதுதான் விஷயம். எங்கே போனாலும் குளிர்மையாக இருக்குது அண்ணா.
இங்க மட்டையெல்லாம் போட்டு நல்லா டெக்கரேட் பண்ணி
வணக்கம் அண்ணா, நீங்கள் தான் கடையோ ஓனரோ?
வணக்கம்.
இல்லை மேனேஜர் நீங்கள் தான்.
ஓனர் இல்லை, மேனேஜர்.
என்ன மாதிரி உங்களுக்கு இவ இந்த கடையில் இப்போ வியாபாரம் இப்போ திறந்து எத்தனை நாள்
அப்புறம் வந்து இப்போ 1 மந்த் ஆக போகுது.
பன் வந்தாது ஓட்டங்கள் எப்படி? ஓகேயா?
கூட்டங்கள் ஓகே.
ஆனால் நாங்கள் பார்த்து நாங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் பாரோம். முழு ரிவ்யூவும் நல்லா தான் இருக்குது, நல்ல சாப்பாடு அந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கு முதல் வேறு எங்கேயாலும் கடை வச்சுருந்தீங்களா?
இதுக்கு முதல் ஈகிள்ஸ் தெரியுமா? ஈகிள்ஸ் அதுவும் அவற்றை தான். ஈகிள்ஸ் பஸ்டியனில் இருக்குது, அதுவும் அவற்றை தான்.
இப்போ அதே இயங்குதா இல்லை?
மற்ற இப்போ அதுவும் இயங்குது.
இயங்குது இல்லை.
மற்ற இப்போ எல்லா இடமும் இப்படித்தானே, இந்த கொத்து ஃப்ரைட் ரைஸ் அதெல்லாம் இப்போ எல்லா இடம் வேணையுமா. இப்போ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும்.
நான் முதல் இதுதான் கொத்து ஃப்ரைட் ரைஸ் ஒன்றுமே இல்லை, இது தமிழ் சாப்பாடுகள் தான் இங்கே இருக்குது. மற்றது நான் முதல் கேட்க வலிக்கிறேன், வெளியில் நிற்க ஏதாவது இந்த இதை தாண்டி போனால் வெக்க அப்படி அவியுது. இதுக்கு வந்தால் சரியான கூலாக இருக்குது. ஏசியும் இல்லை, ஃபேனும் போட்டு இருக்கு, ஃபேன் இருக்கு ஆனால் போடலை. என்ன காரணம் இப்படி ஒரு கூலாக இருக்கு?
அதுக்கு சாக்கு மற்ற மேலே ஓலை போட்டிருக்கு, தகரத்துக்கு மேலே ஓலை ஃபுல்லாக
மேல் தகரம், தகரத்துக்கு மேலே ஓலை, கீழே சாக்கா.
ஓலை.
இப்படியே வீடுகளையும் செய்யலாம்ல, அப்படி ஒரு கூலிங்காக இருக்குது. நைட் சாப்பாடுகள் என்னென்ன சாப்பாடுகள் நீங்கள்?
நைட் சாப்பாடும் இப்படித்தான். இந்த நான்வெஜ் கறிகள் எல்லாம் வரும் இந்தியாவில் இருக்க எல்லாம்.
ஆ
அங்கால வந்து புட்டு, இடியப்பம், தோசை, ரொட்டி, இட்லி அந்த மாதிரி ஐட்டங்கள் வரும்.
ஆ ஆ ஓகே.
எல்லாம் ட்ரெடிஷ்னல் தான், வீட்டில் நீங்கள் செய்கிற மாதிரி அப்படி.
ஆ சாப்பாடு தான். காலமேல இல்லை, காலமே சாப்பாடு இல்லை.
காலம்புரை இல்லை, லஞ்சு மீது தான்.
இப்போ நான் சாப்பிட்டதுல இருந்தேன். இப்போ நான் சாப்பிட்டேன், கணவாயம் எடுத்தேன், ஆட்டுக்கறியும் எடுத்தேன். எனக்கு கேஜியாவுக்கு நல்ல விருப்பமாக இருக்குது. எனக்கு நான் எந்த அபிப்பிராயம் இருந்ததுன்னா, நீங்கள் போடுற தூள் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
கூழ் கூட.
இந்த மசாலா தூள் ஆட்டுக்கறியிலாம் அப்படி ஒரு வாசம் வரும். மற்றதெல்லாம் சைவ கறியெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. அதை நீங்கள் மாற்றினீங்கன்னா நல்லா இருக்கும்னு எந்த இது. ஆனால் செம்மையாக இருக்குது, சாப்பிட ஆசையாக இருக்குது. நல்ல சாப்பாடு, நல்ல கறி வேறு. சரி, ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே, thanks.
நன்றி. கேஜியாக களைச்சி போயிருக்கிறா. உள்ளுக்கு வேறு லெவல் ஆக்கள் எல்லாம் வந்திருக்கணும் சாப்பிட. இது இவன் காஃபி ஷாப், இது இங்கே அப்படியே பக்கத்தில் இருக்குது. கேஜியா என்ன மாதிரி இப்போ வெளியில் வந்துட்டீங்க? நான் இப்போ அவையால் பேச மாட்டேன். அப்போ உண்மையை சொல்லுங்க, எப்படி சாப்பாடு?
ஏ அவ எனக்கு பிடிச்சிருந்தது, உண்மையா பிடிச்சிருந்தது.
உண்மையாக பிடிச்சிருந்தது? அப்போ ஏன் எனக்கு பிடிக்கல?
உங்களுக்கு அதுதான் ஏன்னா பிடிச்சிருந்ததால உங்களுக்கு பிடிக்கும்.
அப்படியா இருக்கலாம். நான் சரி, ஓகே. வேறு என்ன கேஜியா நீங்கள் சொல்ல வலிக்கிறீங்க அந்த கடையை பற்றி?
கடை நீங்க சொல்ற மாதிரி வேற லெவல்னு சொல்ல முடியா, ஆனா சாப்பிட இல்லாதன்னு சொல்ல முடியா.
சாப்பாடு சொல்லு. ஆனால் சாப்பாடு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நான் மரத்துக்கு இருக்கிறோம், நல்ல குளிர்மையாக இருக்குது.
இது ஜாம் மரம் சரியோ?
அதுதான் பிரச்சனை. ஜாமரம். இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி நல்ல உடுப்பு, நிறைய பச்சை சிங்கள உடுப்பு. ஏன்னா இது தமிழ் கலாச்சாரம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியலை. வேட்டியோட அந்த தமிழ் கலாச்சாரம்னு சொல்கிறேன், அதை மாற்றிக்கொள்ளலாம். மற்றது என்னென்னு சொன்னால், நான் எனக்கு பிடிச்சதை நான் சொல்கிறேன். எனக்கு அவ்வளாண்டி இது பிடிக்கலாம். நான் கெஜியாவுக்கு நல்லா பிடிச்சிருக்கான். ஸோ நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்க, பார்த்து கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு சரியில்லைன்னு நான் சொல்லல.
ம் இல்லை, நானும் சைவ சாப்பாடு அந்த மாதிரி இருந்துச்சு, உண்மையாகவே தரமாக இருந்துச்சு.
சைவ சாப்பாடு வேற லெவல். கறியும் எனக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கு. ஆட்ராச்சி வேறு தரையக்குள்ளேயும்
மற்றது இது ஒரு விஷயம், 750 ரூபாய்க்கு சின்ன டிஷ் தான் கொஞ்சம்.
கொஞ்சமும் அதுதான் எனக்கும் ஒரு பிரச்சனை, காசு கூட.
அதுவும் ஒரு பிரச்சனை. கறி கணவாயம் 550 ரூபாய்க்கு கொஞ்சம் தான், அதையும் கொஞ்சம் கூட்டலாம்.
மற்றது இவ சைவத்துக்கு பொஃபேன்னு வச்சிருக்கணுமல்லோ, அப்படி இவ மச்சத்துக்கும் பொஃபேன்னு வச்சிருந்தா ஒரு குறிப்பிட்ட இல்ல ஒரு குறிப்பிட்ட தொகையை போட்டு அதுல இருந்து அதையே போட்டு விட்டா எல்லாரும் எல்லா கறியும் சாப்பிட்றதுக்கான சான்ஸ் இருக்குமல்ல.
நீங்கள் அள்ளி அள்ளி சாப்பிட்டுட்டு போயிடுவீங்க. இல்லை சரி, ஓகே, இது எங்கட அபிப்பிராயங்கள். மற்றபடி வேற சாப்பாடு இடம் வேற லெவலில் இருக்கு, அந்த மாதிரி இருக்கு இடம். அப்பா ஏசியெல்லாம் அப்படி செம்மையாக இருக்குது.
உள்ளுக்கு இருக்க ஆசையா இருக்குது.
நீங்கள் இருக்கா வந்து ட்ரை பண்ணி பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. கேஜியா சொன்னா சரியோ நான் சொன்னா சரியோ. ஓகே, பாய். வேற என்ன?
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண.
அடுத்த ஒரு வேற லெவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.